தடை பண்ணப்பட்ட போதைப் பொருட்களை ஒரு பெரிய மூட்டை நிறைய கடத்தி போய்கிட்டு இருக்கிற அந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுங்க இமிடியேட்டா.
உலகத்துல எத்தனையோ சீசன் இருக்கு. வெயில் சீசன், மழை சீசன், குளிர் சீசன், அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா மலர் சீசன், புளியங்காய் சீசன், மாங்காய் சீசன், அப்புறம் விளையாட்டுல பார்த்தா குண்டு சீசன், கிட்டி சீசன், பம்பர சீசன். ஆனா எந்த சீசனையும் விட, எல்லா சீசனையும் விட ஒரு சூப்பரான சீசன் எது தெரியுமாங்க? மொச்சக்காய் சீசன். எங்க கம்பம் பள்ளத்தாக்கில், கூடலூர் பள்ளத்தாக்கில் மொச்சக்காய் இருக்கு பாத்தீங்களா? அது விளைஞ்சு எங்களையெல்லாம் அப்படி சந்தோஷத்துல ஆழ்த்துதுங்க. அந்த மொச்சக்காயை வேக வச்சு அதை அப்படியே திங்கிற இன்பம் இருக்கு பாத்தீங்களா? அந்த இன்பத்துக்கு ஏன்னா எதுவுமே கிடையாதுங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
பாருங்க, என் அசிஸ்டன்ட் சுப்புங்க, இவன் மொச்சக்காயை பத்தி ஏதோ கவிதை எழுதியிருக்கானா. சுப்பு, மொச்சையை பத்தி அந்த கவிதையை சொல்லு.
மொச்சை அது நிற்கிறது என் இச்சை, அது நிறமோ பச்சை.
ஆ ஆ ஆ மொச்சை இச்சை பச்சை நிறுத்துறவன் பேச்சை, மொச்சையை படுத்தாதெல்லாம் கொச்சை. கவிதை பாருங்க, மொச்சையா, அதன் மேல உனக்கு இச்சையா, அப்புறம் மொச்சை நிறம் பச்சையா கண்டுபிடிச்சிட்டான் பாருங்க.
இச்சையா அது நிறமோ பச்சை.
அந்த காலத்துல பாடு பாருங்க, கூந்தல் கருப்பு குங்கும சிகப்பு மாதிரி மொச்சை பச்சைன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. டேய் ஏன்டா ரே நிறுத்துற. இன்னைக்கு நாங்க ஒரு அருமையான நிகழ்ச்சி எடுக்கிறோங்க. அதாவது நம்ம கம்பத்துல வந்து 5 கிலோ மொச்சை, பச்சை மொச்சையை வாங்கி அதை ஒரு சாக்கு பையில கட்டி அப்படியே தச்சு அதை வந்து ஒரு குரியர்ல எங்க பெரியம்மா மகன், எங்க ஒன்று விட்ட சகோதரர் சென்னையில இருக்காருங்க. சென்னையில இருக்க அவர் விலாசத்துக்கு அனுப்புறதுதான் இந்த வீடியோவோட நோக்கம். அப்படி அனுப்பி கரெக்டா போய் சேர்ந்துருதான்னு பார்க்கணும். அதைத்தான் மொச்சை பேர் வாங்குறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கோம். தம்பி, கொரியர்ல அனுப்புனா கரெக்டா போயிருமா?
அதான் போகாதுங்க. இப்போ மொச்சை சீசன் பூராமே பெரிய இருக்காங்க.
ஏன்டா போகாது?
மொச்சையை தின்ட்டு வெறும் தோலை வச்சு காமிச்சு விட்ருவாங்க.
என்னங்க இப்படி சொல்றேன்? குரியர்ல அனுப்புனா அந்த மொச்சை பயிரை வந்து எடுத்து தின்னு போட்டு வெறும் தோலை மட்டும் வச்சு அனுப்பிடுவான். நிஜமாவாடா?
உண்மைதானே?
ஐயோ எப்போ பயமா இருக்கேடா. ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு மொச்சை பயிரை வாங்கி அதை சாக்கில் வச்சு தச்சு குரியர்ல அனுப்பி கடைசியில வெறும் தோல் மட்டும் போச்சுன்னா எங்க பெரியம்மா மகன் என்னைய வந்து பின்னி எடுத்துட்டு வரேடா. ஐயோ இதெல்லாம் செய்யறது. சரி, இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். முதல்ல இப்ப நம்ம வந்து மொச்சக்காய் வாங்குவோம்.
சரிங்க
ஓகே?
சரிண்ணே. ஒன்று வந்து ரெண்டு தடவை மொச்சம் வாங்கணே.
ஆ
ஒரு தடவை வந்து தோலை வச்சு குறையில அனுப்பிச்சி விடுவா.
ஆ
மறுநாள் வந்து மொச்சக்காயை வச்சு குறையில அனுப்பிச்சி விடுவோண்ணே.
ஆ ஆ பாருங்க, இவன் ஐடியா பாருங்க. 2 தடவை வாங்குவான் 5-5 கிலோ. முதல் தடவை காய தோலை அனுப்புவான், மறுநாள் காய டேய் கை குடுறா, டேய் எங்க இருந்து வந்து.
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
மொச்சைக்கு மிகவும் பிரபலமான இடம் என்று இந்த நாட்டுக்கல் ஏரியாவை சொல்லியிருக்கிறாங்க. நாட்டுக்கல் ஏரியான்னு சொன்னா அந்த 2 கல் இருக்கு, நாட்டுக்கல் இருக்கு, அதனால இந்த ஏரியாவுக்கு நாட்டுக்கல் என்று பேரு. நாட்டுக்கல் பகுதியில் வந்து மொச்சை பயிர் மிகவும் பிரபலம் அப்படின்னு சொன்னதுனால அங்க இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 5 கிலோ மொச்சையை வாங்கி சென்னைக்கு அனுப்ப போறோம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து 2-3 நிறைய கடைகள் இருக்குங்க.
எனக்கு தெரிஞ்ச இங்கே 2 அங்கே 1 ஒரு 5-6 கடைகள் இருக்கு. இதுல ஏதாச்சும் ஒரு பச்சை மொச்சை கடையில் அணுகி பச்சை மொச்சை வாங்கி நல்ல மொச்சையா செலக்ட் பண்ணி அனுப்பலான்னு பார்க்குறோம். வாங்க அந்த கடைக்கு போவோம்.
ஒரு சின்ன பிள்ளையும் ஒரு வயசான அம்மாவும் மொச்சக்காய் வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் விலை விசாரிச்சா கிலோ 40 ரூபாய்னு சொன்னாங்க. கொஞ்சம் குறைக்க முடியாதுன்னு கேட்டா மொச்சக்காயை வேணா குறைச்சிக்கிறோம், விலையை குறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னா,
அப்ப 5 கிலோ எவ்வளோங்க சொல்றீங்க? 250,
200 ரூபாப்பா.
200 ரூபா.
ஆமா.
சரிங்க, எங்களுக்காக ஒரு 199 ரூபாய்க்கு தரக்கூடாதா?
ஆஹா, இல்லை.
ஒரு 10 ரூபா குறையக்கூடாதா? ஏங்க நாங்கள் அங்கிருந்து ரொம்ப தூரத்துக்கு வரோங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பேசாம இருக்க மாட்டியா?
ஆ சரிங்க சரிங்க சரிங்க
அங்க வீடியோ எடுக்கிறீங்க, பேசிக்கிட்டே
சரிங்க. 5 கிலோ 200 ரூபா போதுங்க, போடுங்க.
போதுமா?
ஒரு கிலோ 40 ரூபா, 5 கிலோ 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்க. எங்க அம்மா ஒத்த ரூபாயை கூட குறைக்க மாட்டாங்க. பரவாயில்ல, இந்தாங்க வச்சுக்கோங்க. இன்னும் கூட உங்களுக்கு ஒரு 50 ரூபா தரட்டுங்களா அப்படின்றீங்களா?
கொடுங்க. தராசி வெத்தலை பாக்கு வாங்கிக்கிறவங்களா?
அப்படின்றீங்களா?
ஆமா,
ஓகே, வாங்கிக்கோங்க. விலை என்ன குறையும்?
அது இன்னும் குறையாதுப்பா.
குறையாது. இதுதான் கடைசி.
ஐயோ, எங்க சொல்ல சொல்ல எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லைங்க, 40 கிலோ குறையாதுங்களா?
ஆஹா, குறையாதுப்பா.
10 ரூபாய்க்கு வருங்களா? அது என்னைக்கு?
அது அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷமா?
ஆமா,
அடுத்த வருஷம் 10 ரூபாய்க்கு வந்துருமா? அப்ப நான் அடுத்த வருஷம் வந்து வாங்கிக்கிறோமே.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
இவ்வளவு நேரம் எங்களுக்கு பொறுமையா பதில் சொன்ன எங்க அம்மாவுக்கு, பதில் சொன்ன எங்க சகோதரிக்கு இந்தாங்க இதையும் வச்சுக்கோங்க.
அது பாப்பாவுக்கு கொடுத்துருங்க.
பாப்பா ஸ்கூலுக்கு போகலையா? கொரோனானால இல்லையா? சந்தோஷமா இருக்கு. கொரோனானால பாருங்க அழகா வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க எங்க தங்கச்சி, குட்டி தங்கச்சி. ரொம்ப நன்றி. உங்க மொச்ச பேர் இன்னைக்கு சென்னைக்கு போகும். இதோட டேஸ்ட்டை பார்த்துட்டு நாளைக்கு எத்தனை பேர் வந்து நாளைக்கு நிறைய வாங்கி வைங்க டன் கணக்கில். என்னங்க?
சரிப்பா.
ஆமாங்க, நாளைக்கு உங்களுக்கு விற்கிறதுக்கு மொத்த பயிர் எல்லாம் போயிடும். Okay, thank you.
ஐயப்பா ஒழுகுப்பா.
ஒழுகுதா? ஐயோ ஐயோ.
ஏப்பா இல்லப்பா.
பல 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 பாகுபலி, பயமின்றி பாயும் புலி. பல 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 பாகுபலி, பயமின்றி பாயும் புலி. அடி இடி வெடி மேளத்துக்கு.
மொச்ச அது பச்சை, மொச்ச அது பச்சை, பச்சை மொச்ச மேல எனக்கு இச்ச, பச்சை மொச்ச மேல எனக்கு இச்ச. கூடலூரில் கம்பத்துல விளையிற மொச்ச, அந்த மொச்சையோட டேஸ்ட உச்சத்துல வச்ச. கூடலூர் கம்பத்துல விளையிற மொச்ச, அந்த மொச்சையோட டேஸ்ட உச்சத்துல வச்ச. மொச்ச அது பச்சை, மொச்ச அது பச்சை. மொச்சைய எப்படியெல்லாம் சாப்பிடலாம்னு ஒரு காய்கறி கடைக்காரர்கிட்ட கேட்கிறப்ப, தோலோட வேக வச்சு சாப்பிடலாம், தோலை உரிச்சு சாப்பிடலாம், பொரிச்சு சாப்பிடலாம், அப்புறம் அந்த பயிரை பிதுக்கி சாப்பிடலாம், சிக்கனோட சேர்த்து சாப்பிடலாம், மட்டனோட சேர்த்து சாப்பிடலாம்னு ஒரு 100 விதமான மெனு சொல்லிட்டாருங்க.
5 கிலோ மொச்சை சென்னைக்கு போகுது. அவங்க எந்த ஸ்டைல சாப்பிட போறாங்கன்னு தெரியல. ஆனா எனக்கு அண்ணனுக்கு பிடிச்ச ஸ்டைல் என்னன்னா, அந்த மொச்சையை வந்து அப்படியே ஊற வச்சு உள்ள இருக்கிற அதை மட்டும் அப்படியே பிதுக்கி எடுத்து அதை அப்படியே அவன் எண்ணெயில போட்டு தானே வறுக்கணும்.
ஆமாங்க.
எண்ணெயில போட்டு வறுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பால போட்டுக்கிட்டு டெய்லி காலையிலையும் மாலையிலையும் ஒரு 10 10 எடுத்து லவக்குன்னு வாயில போட்டு கொஞ்சோண்டு டீ கொஞ்சோண்டு காஃபி இப்படின்னு குடிச்சோம்னா அந்த டேஸ்டே ரொம்ப ரொம்ப மதுரமா இருக்கும். கரெக்டானே? குரியருக்கு போகணுமே, எந்த குரியர் பக்கத்துல இருக்கு?
எஸ்டி கொரியருக்கு போகணும்.
எஸ்டி குரியர் இருக்கா? அவங்க நல்லவங்க தானே?
ஆமாங்கண்ணே. நல்லவங்க தானே.
காயை மட்டும் எடுத்துட்டு தொலி அனுப்புறவங்க கிடையாது.
இல்லைண்ணே.
ஓகே, இப்போ நம்ம எஸ்டி குரியருக்கு போறோம்.
ஆமாங்கண்ணே.
எஸ்டி குரியர்ன்றதுக்கு போய் இதை அனுப்ப முடியுமான்னு கேட்டு பார்ப்போம். முடியாட்டி காலில் விழுந்தா அது கெஞ்சி இது எப்படியாவது அனுப்பிடுவோம்.
அதேண்ணே.
இந்த சாக்குக்குள்ள நீ ஏறிக்க, உன்னையும் சென்னைக்கு சேர்த்து அனுப்பிடுவோமா?
சரிங்கண்ணே.
ஃப்ரீயா போயிடுவாம்டா.
ம்.
இவனும் போறேன்றியா, அனுப்பிடுவோமா? ஓகே வாங்க போ.
மொச்ச அது பச்சை, மொச்ச அது பச்சை, பச்சை மொச்ச மேல எனக்கு இச்ச.
சுப்பு, எவ்வளவு தூரம்டா சுமந்துட்டு வருது?
சொல்லுங்கண்ணே.
குரியர் எங்கடா இருக்கு?
இந்தா இருக்குண்ணே.
என்ன குரியர்ரா?
எஸ்டி கொரியர்ண்ணே.
எஸ்டி குரியர் பத்தி ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்கல்ல.
ஆமாங்கண்ணே.
குறிச்ச நேரத்துல குறிச்ச ஊருக்கு கரெக்டா போயிருமில்ல, அந்த குரியர் தானே?
ஆமாங்கண்ணே.
ரொம்ப நன்றிடா நல்ல குரியர் கொண்டு வந்ததுக்கு.
அம்மா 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 அம்மா.
அண்ணே வணக்கம்ண்ணே. அண்ணே, ஒரு பச்சை மொச்சைய சென்னையில் தாம்பரத்தில் இருக்க எங்க ஒன்று விட்டு அண்ணனுக்கு அனுப்பணும். அவருக்கு மொச்ச பேர்னா உயிர்ண்ணே. இந்த 5 கிலோவையும் ஒரே நேரத்தில் உரிச்சு சாப்பிட்டுருவாருண்ணே. அனுப்ப முடியுமாண்ணே? ஓகே, என்னண்ணே எவ்வளோண்ணே செலவாகும்?
மொச்ச அது பச்சை, மொச்ச அது பச்சை, பச்சை மொச்ச மேல எனக்கு இச்ச, பச்சை மொச்ச.
சுப்பு, இன்னைக்கு எத்தனாம் தேதி?
25ஆம் தேதிண்ணே.
25ஆம் தேதி அனுப்புறது நாளைக்கே சென்னைக்கு போயிருமாம்டா. குடியரசு தினத்தை கொண்டாடுறத எங்க ஒன்று விட்ட சகோதரர் மொத்த பேரை தின்னுக்கிட்டே அந்த டிவியில அணிவகுப்பெல்லாம் பார்த்து அற்புதமா கொண்டாட வராம்டா.
சரிங்கண்ணே.
குடியரசு தினத்தை கூடலூர் மொத்த பேரை தின்னுக்கிட்டே கொண்டாடுறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமாடா?
ஆமாங்கண்ணே.
உணர்றையா?
இன்னொரு
அப்படிப்பட்ட இந்த அருமையான எஸ்டி குரியர்ஸுக்கு மனதார நன்றியை நீயும் தெரிவிடா, நானும் தெரிவிக்கிறேன்.
நன்றிங்கண்ணே.
இப்படிலாம் சொன்னாப்புல சார்ஜை குறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நிச்சயம் குறைக்க மாட்டாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இங்கே தான் அனுப்புறேன். சின்ன வயசுல பொங்கல் வாழ்த்துல இருந்து அதுக்கு பின்னாடி சிடி பார்சல் எல்லாமே அங்கே தான் அனுப்புறேன். மொச்சையை கொண்டு வந்து கொடுத்த உடனே அட்ரஸை கேட்கலைங்க. அட்ரஸ் அவரோட வாட்ஸ்அப் நம்பரு அதுக்கு அனுப்ப சொன்னாரு. அந்த அனுப்புனதை அப்படியே கம்ப்யூட்டர்ல ஏற்றினாரு. கம்ப்யூட்டர் எங்கேயோ அனுப்புனாரு. டெக்னாலஜி படு ஸ்பீடா இருக்குங்க. ST courier.
நம்மளுக்கு கொரியர்.
விளம்பரம் பண்றியா? நல்லா பண்ற. எஸ் டு குரியர்ஸ், நமது குரியர்.
நம்மளுக்கான கொரியர்.
ஆஹா, மிக மிக ஒரு அருமையான ஒரு நண்பருங்க, நண்பருங்க. அண்ணா, உங்க வளர்ச்சியோட ரகசியம் இதுதான் அண்ணா. அப்டேட்டிங் டெக்னாலஜி, ஓகே, வாடிக்கையாளர் திருப்தி. கலக்குங்க. ஏன்னா அந்த 5 கிலோ மொச்சம் இந்த 5 கிலோ ஆயிடுச்சா?
உள்ள போயிடுச்சுண்ணே.
ஏங்க மொக்க சாக்கு தூக்கிட்டு வந்தாங்க, சின்ன டப்பாக்குள்ள போயிருச்சுங்க. பாருங்க, பச்சை மொச்சைய பஸ்ல ஏத்தி விட்டு அந்த பஸ் சென்னையில போய் நின்று எங்க ஒன்று விட்ட சகோதரர் ஓடி போய் தேடி விசாரிச்சு வாங்குற சூழ்நிலையை மாத்தி இன்னைக்கு இவங்களே அழகா வீட்டிலேயே கொண்டு போய், ஏன்னா வீட்டிலே கொடுத்துருவாங்களா?
வீட்டில் கொடுத்து இல்லை, வீட்டில் கொடுத்துருவாங்கண்ணே.
போன் பண்ணி வர சொல்லுவாங்களா? என்ன ஒரு வசதி பாருங்க சார், மிக மிக அழகுவா இருக்கு. இப்படி நான் டெய்லி கூட ஒரு அரை கிலோ மொச்ச மொச்ச வாங்கி வாங்கி அனுப்பிக்கிட்டே இருக்கலாம்லடா. எவ்வளவுண்ணே?
250 ரூபா. 250 ரூபா.
ஐயோ, அப்படிலாம் சொல்ல மாட்டேன். மிக சகாயமான ரேட். சோத்திரம். ரொம்ப நன்றி நானே, thank you very much.
சரிங்க,
மிகவும் ஒரு சகாயமான ஒரு இதுல, ஆஹா, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. என்னண்ணே இது காத்து போறதுக்கா? Sir, one of the technologies. இது மாதிரி இஸ்ரேல்ல தான் இந்த மாதிரி செய்வாங்க. இஸ்ரேலுக்கு அடுத்து அண்ணன் இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காரு. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நான் வந்து நிச்சயமா எதிர்பார்க்கவில்லை இப்படியெல்லாம் வந்து பச்சை மொச்சையை வாங்கி சாக்கில் போட்டு பஸ்ஸில் தான் நினைச்சுக்கிருந்தேன். நீங்க ரொம்ப லகுவாக்கிட்டீங்க. கட்டணம் வேற ரொம்ப கம்மியா வாங்குறீங்க. இது உங்களுக்கு கட்டுதானே?
கரெக்டாக இருக்குண்ணே.
இதை தூக்கிட்டு போறவர் வருத்தப்பட மாட்டாரா, என்னடா இவ்வளவு பெரிய சுமையை கொடுத்து விட்டாங்கன்னு? ஏன்னா
வேலையை அதுதானே ஒன்று.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்க, எங்க ஒன்று விட்டு சகோதரர் ஜெயசீலனுக்கு பச்சை மொச்சனா இஷ்டம். அழகா வாங்கணும். ஒரு கண்ணு தெரியாத கிழவி கிட்ட செல்லாத நோட்டை கொடுத்து அழகா வாங்கணும். இப்ப அழகா அனுப்பிக்கிட்டு இருக்கோம். மிக மிக அருமையாக போய் கொண்டிருக்கிறது. Thank you.
மொச்ச கொட்ட பழகி முத்து முத்து சொல்லழகி சிமையில பெரழகி. அப்படி போடு. மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி, சிமையில பேரழகி செஞ்சு வச்ச மரழகி, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடிமி மட்டும் தொடட்டா, கொழுந்து வெத்தல தரட்டா உன் குடிமி மட்டும் தொடட்டா.
ஏய், இந்தா, இந்தா, இந்தா. வேலி அழிஞ்ச நன்னி விறகடிக்க நீயும் வாரி, வேலி அழிஞ்ச நன்னி விறகடிக்க நீயும் வாரி, காலமாரி காலம் பண்ணி காட்டு வெளி நான் வாரி. எரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு, எரிக்கரை தோப்பு அங்க இடம் இருக்கு பாப்பு. எப்படி? ஐயோ.